வணக்கம் அன்பு விவசாய நண்பர்களே, நான் உங்கள் முத்துகுமரன் பேசுகிறேன். இன்று நம்ம பார்க்க வந்த பயிர் பாக்கு. பாக்கில் வந்து நிறைய நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கிறதுனால தான் வந்து நம்ம பாக்கை பற்றி அடிக்கடி வீடியோ போட வேண்டியதாக இருக்குது. இந்த விவசாயி எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பாக்கு செடி நட்டிருக்காரு. இன்டர் கிராப் எதுவுமே பண்ணாமல் அதிகமாக லாபம் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். இவரை பார்த்து தான் கல்ராயன் மலையில வந்து நிறைய பேர் பாக்கு செடி நட்டுக்கிட்டு இருக்காங்க. அது என்னென்ன ரகம், எப்படி பராமரிக்கிறாங்கிறத அதை பார்க்கலாம். அதே மாதிரி இவரை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்ல வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், ஈரோடு, பவானி, ராசிபுரம் வரையிலுமே இவர் வந்து செடியை வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காரு. அங்கெல்லாம் வந்து இவர் சொல்லி நிறைய பேர் பாக்கு செடி நட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பாக்கு செடி எப்படி பராமரிக்கிறது, என்ன பண்றதுங்கிறத இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்ண்ணே.
வணக்கம். வணக்கங்க.
வணக்கங்கண்ணே. நீங்க வந்து பாக்கு வந்து இந்த மலையில வந்து உங்களை பார்த்து தான் நிறைய பேர் எடுக்க வைக்கிறதுக்கே கத்துக்கிட்டாங்க. அப்படி கத்துக்கிட்டவங்க நிறைய பேர் வந்து இந்த பாக்கை பராமரிக்க தெரியல. அதே மாதிரி என்னென்ன ரகம் வந்து நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளவு ஈல்டு வருது, என்ன பராமரிப்பு செலவுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறோம் உங்கள்கிட்ட. நீங்க என்னென்ன ரகம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ இது வந்து இன்டர்மங்கலாங்க.
சரிங்கண்ணே. வேற என்ன ரகம்?
இன்டர்மங்கலா, மொஹித் நகர், 999 அப்படின்னு 3 ரகம் பண்ணியிருக்கேன். நான் டோட்டலாக ஒரு 12,000 மரம் வச்சுருக்கேன். ஒரு சராசரியான ஈல்டு வந்து ஒரு 4 வருஷத்தில் ஈல்டு வந்துடும்.
எவ்வளோ சரிங்கண்ணே. எவ்வளோ இடைவெளியெல்லாம் வைக்கணும்? எவ்வளோ?
இடைவெளி மலையில் பார்த்தீங்கன்னா 7.5 அடி.
சரிங்கண்ணா. ஒரு கண்ணுக்கு ஒரு கண்ணு 7.5 அடி.
7.5 அடி.
ஆழங்கண்ணா?
ஆழம் வந்து கொஞ்சம் உள்ளே வைக்கணுங்க, மண்ணை பொறுத்துங்க.
சரி சரிங்கண்ணா.
ஒரு ஒரு மண்ணில் மேலே வைக்கலாம்.
சரிங்கண்ணா. இந்த கண்ணு நட்டத்துலேருந்து எத்தனை வருஷம்லாம் காப்புக்கு வருது?
4 வருஷத்தில் காய்ப்புக்கு வந்துருங்க.
காப்புக்கு வந்துடுதுங்களா? ஒரு மரத்துக்கு எவ்வளோங்கண்ணா நமக்கு வந்து
வந்துடும். ஆவரேஜான ஈல்டு 20 கிலோ வருங்க.
கிலோ என்ன ரேட்டு போயிட்டு இருக்குண்ணா? நம்ம
கிலோ இப்போ 50 to 55 போகுதுங்க.
நாட்டு பாக்கு தான் வந்து விலை போவோம், ஹைபிரிட் விலை போவாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அது இப்போ தமிழ்நாடு பூரா வச்சுட்டாங்க. இல்லை அறுவடை வந்துட்டு இருக்குது.
அதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாட்டு பாக்கு ஹைபிரிட் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
பாதிப்பு எதுவும் இல்லைங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
எல்லாமே ரேட்டு விற்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா. ஒரு மரத்துக்கு நீங்கள் வந்து உரம் கொடுக்குறீங்களா, எருவு கொடுக்குறீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம் ம் எருவு கொடுக்குறேங்க. ஒரு பேசன் எருவு கொடுப்போம் வருஷம்.
சரிங்க சரிங்கண்ணா.
அப்புறம் ஃபெர்டிலைசர் தான்.
என்னென்ன ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறீங்க?
ஃபெர்டிலைசர் மகாதன் கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா. மகாதனில் எதை யூஸ் பண்ணுறீங்க?
24 24ங்க.
சரிங்கண்ணா.
9 0 24 9 24 24.
ஓகேண்ணா, ஓகே.
அதில் கொஞ்சம் நுண்ணூட்டு இருக்கிறதுனால நம்ம அதையும் நாங்கள் சேர்ந்துக்கிறோம்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
ஆமாங்க.
உரம்லாம் வந்து ட்ரிப்பில் விட்றீங்களா இல்லை மேனுவலாக?
எல்லாம் மேனுவல் தாங்க, உரம் புறாம.
மேனுவல் தான் போடுறீங்க. ஆனால் ட்ரிப்பில் வந்து தண்ணி விட்டுருவீங்க, அதனால உங்களுக்கு தண்ணி பாய்ச்சறதும் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ட்ரிப்பு, ரெயின் ஹவுஸ் அந்த மாதிரி 2-3 சிஸ்டமாக வச்சுருக்குறோம்.
களை மேலாண்மை என்னென்ன பண்ணுறீங்க? அதாவது பில்லுலாம் இதில் வருதுங்களா? பில்லுக்குன்னு?
பில்லு வருங்க. பில்லுக்கு இப்போ தற்சமயம் களைக்கொல்லி அடிச்சிட்டு தான் இருக்குங்க.
சரிங்கண்ணா,
களைக்கொல்லி தான் அடிச்சிருக்கோம்.
சரிங்கண்ணா. செடி நீங்கள் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுறீங்க, ஒரு செடி என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க?
செடி வந்து நான் கர்நாடகாவில் வந்து வாங்கி தர்றேங்க.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
இங்கேயும் கொஞ்சம் போட்டிருக்கிறோம். செடி 28 ரூபான்னு கொடுத்துட்ருங்க.
எது இன்ட்ரமங்கலா முகித் நகர்?
நான் மூணுமே 28 ரூபா ரேஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
என்னென்ன ரகண்ணா?
இன்டர்மங்கலா 999 மொகித் நகர்.
ஓகே, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா இவ்வளோ நேரம் வந்து தகவல் கொடுத்ததுக்கு.
நான் ஓகே ஓகே, வணக்கம் வணக்கம்.
செடி உங்கள்கிட்ட கேட்டு வந்தாக்க உங்கள் நம்பர் கொடுத்தாக்க நீங்கள்.
கண்டிப்பாக சப்ளை பண்ணலாம் பண்ணலாம்.
சரிங்கண்ணா, உங்கள் நம்பர் இங்கே கீழே கொடுக்குறோம், அவங்களுக்கு தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிங்க.
ம், கொடுங்க. கண்டிப்பாக சப்ளை பண்ணலாம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
Okay okay.
வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கடைக்கு வாங்க. முத்துகுமரன் அக்ரி மார்ட், கடை எண் 1, வனவாசி வணிக வளாகம், பகடுப்பட்டு பெரிய ரோடு, கருமந்துறை. மேலும் தொடர்புக்கு 9500740272. நன்றி, வணக்கம் மக்களை. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.